நம்ம சேனலாக பார்க்க இருக்கும் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோவில் பேசக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தவங்களுக்கு ரொம்பவே நல்லா வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ இருந்த ஒருத்தவங்க நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் வந்து உணர்ந்திருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் பதினொன்றில் விடுதலை படம் வந்து வெளியாகுது. அந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து ரஜினி சார் நடிக்கிறாரு. அதுக்கு அடுத்து சிவாஜி சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து மாவீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் வந்து வெளியிடப்படுது. ஆனால் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் வெளிவரும்போது அந்த படத்தில் சிவாஜி சார் நடிக்கலை, அதுக்கு பதிலாக வேற ஒரு நடிகர் வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து அன்னைக்கு வந்து நடந்துச்சு. ஸோ சிவாஜி சாரோட ரசிகராக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த ஒரு படத்துக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருந்திருப்பீங்க. ஆனால் இறுதியாக அந்த படம் வந்து வெளிவரவே இல்லை. என்ன காரணத்துக்காக சிவாஜி சார் அந்த படத்தில் நடிக்காமல் போனார் அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி விடுதலை படத்துக்கு அடுத்து சிவாஜி சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து மாவீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் வந்து வெளியாகுது. இந்த போஸ்டர் வந்த உடனேயே மிகப்பெரிய வரவேற்பு வந்து உருவாகுது. ஏன்னா அன்னைக்கு தேதியில் சிவாஜி சார் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாரோ அதுக்கடுத்து ரஜினி சாருமே வந்து ஒரு வளர்ந்தவர்களுடைய நடிகராக வந்து இருந்தார். ஸோ அதனால் அவருக்குமே ஒரு குறிப்பிட்ட ரசிகர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து சிவாஜி சார் கூட மீண்டும் ரஜினி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் வந்து தமிழ் சினிமாவிலேயே first seventy M M stereo sound உள்ள ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் இந்த படத்துடைய படப்பிடிப்பு வந்து தொடங்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் நடிக்கவே இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மேஜராக நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, படிக்காதவன் விடுதலை படத்தில் சிவாஜி சாருக்கு இருந்த ஸ்கோப் மாதிரி இந்த படத்தில் வந்து சிவாஜி சாருக்கு ஸ்கோப் அதிகமாக வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் நிறைய படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் பிஸியாக வந்து நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இதனாலேயே இந்த படத்தில் வந்து நடிக்க முடியாமல் போயிடுச்சாமா. இந்த மாவீரன் படம் வந்து இந்தியில் அமிதாப் பச்சன் நடித்து வச்சு வச்ச ஒரு மார்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துடைய தழுவல் தான். அந்த படத்தில் வந்து நடிகர் தாராசிங் வந்து அமிதாப் பச்சனுக்கு அப்பாவாக நடிச்சிருப்பாரு. ஸோ அதே கதாபாத்திரத்தில் தான் சிவாஜி சார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் சிவாஜி சார் இறுதியில் நடிக்க முடியாமல் போனதுனால அந்த இந்தி படத்தில் நடித்த அதே தாராசிங்கை தமிழ்லையும் நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ் சினிமாவுடைய அப்போ இருந்த முன்னணி நட்சத்திரங்களான அம்பிகா, ஜெயசங்கர், சுஜாதா, விஜயகுமார், ஆனந்த் பாபு, நாகேஷ், தேங்காய் சீனிவாசன் அப்படின்னு சொல்லி பலர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு காலகட்டங்களில் இந்த ஒரு படம் வந்து வெளிவருது. ஆனால் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வெற்றியை பெறலை. இது வந்து என்னதான் ஒரு புதிய டெக்னாலஜி பயன்படுத்தி இருந்தாலுமே இந்த படம் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து வரவேற்பை பெறலை.
இதில் இன்னொரு விஷயத்த ஒன்று கேளுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பரில் தான் இந்த படம் வந்து வெளியாச்சு. இந்த படத்தோடு சேர்ந்து சிவாஜியுடைய லட்சுமி வந்தாச்சு படம் வந்து வெளிவருது. ஸோ அந்த படத்தையும் டைரக்ஷன் பண்ணவரும் மாவீரன் படத்தை டைரக்ஷன் பண்ண அதே இயக்குனர் தான். ஸோ ஒரே இயக்குனருடைய ரெண்டு படங்கள் ஒரே நாளில் வந்து வெளியாகுது. இப்படி வந்து தமிழ் சினிமாவில் நடக்கிறது ரொம்பவே வந்து அபூர்வமான ஒரு விஷயம். இந்த ரெண்டு படங்களில் எது வச்சு வச்சுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சிவாஜியுடைய லட்சுமி வந்தாச்சு படம் தான். ஸோ அந்த மாவீரன் படம் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை வந்து பெறலை. சரி, ஓகே. இப்போ இந்த மாவீரன் படத்தில் சிவாஜி சார் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஒரு ரசிகராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தேதியில் இந்த மாவீரன் படத்துடைய அறிவிப்பு வரும்போது நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிறதையும், உங்களுடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை எந்த அளவுக்கு கொடுத்திருந்தது, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறதையும், ஒரு ரசிகராக நீங்கள் எப்படி அதில் வந்து இன்வால்வ் ஆனீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.